பொய்களை நிரூபிக்க ஒன்றிணைந்த என்பிபி தரப்பு namal சாடல். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி தனித்தே போட்டியிடும், சுமந்திரன் தெரிவிப்பு. பாடசாலை சிறுமிகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். தேசபந்து தென்னக்கோன் விவகாரம், போலீஸ் தரப்பு விடுத்துள்ள எச்சரிக்கை. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. இஸ்லாமிய திருமண சட்டம் குறித்து விமர்சித்த aruchsuna எம்பி. பதவியை துறப்பதாக சபையில் அறிவித்த aruchsuna எம்பி. ட்ரம்புக்கு சவால் விடுக்க இந்தியாவுக்கு கிடைத்துள்ள வாய்ப்பு. உபாதைக்கு உள்ளாகியுள்ள விராட் கோலி. தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை பெறுவதற்காக பொய் கூறியமையை நிரூபிக்க கட்சியின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களும் ஒன்றிணைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்ச கூறியுள்ளார். மாதம்பை ஆலயம் ஒன்றில் வழிபாடு நடத்திய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்லாமல் பொய் சொல்வதை தங்கள் உரிமையாக சித்தரிக்கவும் அவர்கள் முயற்சி செய்கின்றார்கள் என்றும் namal தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சிகள் தங்கள் கொள்கைகளை மக்கள் முன் அறிவிப்பது அந்த பொய்களை மீண்டும் சொல்வதை விட முக்கியமானது என்றும் namal ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி இம்முறை தனித்தே போட்டியிடுகின்றது என பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அத்தோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடும் பேச்சுக்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட கூட்டம் நேற்று நடைபெற்ற போதே அவர் இதனை கூறியுள்ளார். எதிர்வரும் வாரத்துக்குள் இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் பட்டியலை இறுதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியானது இம்முறை உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளதுடன் வேட்பாளர்கள் தெரிவு தொடர்பிலும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டன. இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன், மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இ ஸ்ரீநாத் மற்றும் கட்சியின் முக்கியஸ்தர்கள், வட்டார கிளை தலைவர்கள், மாவட்ட கிளை உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். நாட்டில் பாடசாலை செல்லும் வயதுடைய சிறுமிகள் கருவுறும் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த விடயமானது போலீஸ் சிறுவர்கள் மற்றும் பெண்கள் அத்துமீறல் தொடர்பான விசாரணையின் பிரிவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் உள்ள தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்றி அறுபத்தி ஏழு பாடசாலை வயது சிறுமிகள் கருவுற்றதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இவ்வாறான இருநூற்றி பதிமூன்று சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அடையாளம் காணப்பட்ட கர்ப்பிணி சிறுமிகள் மத்தியில் பத்து வயது சிறுமி ஒருவர் உள்ளடங்கி இருந்ததாக சிறுவர் மற்றும் மகளிர் அத்துமீறல் விசாரணை பிரிவுக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதேவேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் தேதி அன்று ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகரிக்கப்பட்ட சிறுவர்களின் உரிமைகள் தொடர்பான மாநாட்டின்படி பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட அனைவரும் சிறார்களாக கருதப்படுகின்றனர். இந்நிலையில் தகாத முறைக்கு உள்ளாகின்ற சிறுவர்கள் தொடர்பாக வழக்குகளை விரைவுபடுத்துவதற்கான முன்மொழிவு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபரை கைது செய்வதற்கு தற்போது பல குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோன் அரசியல் அதிகாரத்தின் பாதுகாப்பின் கீழ் நாட்டிலிருந்து நாடு கடத்தப்படலாம் அல்லது அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படலாம் என்று சமூக ஊடகங்களில் பல்வேறு சர்ச்சை கருத்துக்கள் வெளிவருகின்றன. இந்நிலையில் அவ்வாறு இடம்பெற்றால் நீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் தப்பி செல்லும் சந்தேக நபர்களைப் போலவே தேசபந்து தென்னக்கோனும் கைது செய்யப்படுவார் என்றும் புத்திக மனதுங்க கூறியுள்ளார். மேலும் தேசபந்து தென்னக்கோனுக்கு மறைந்து கொள்ள எவரேனும் உதவினால் அவர்கள் மீது குற்றவியல் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் புத்திக மனதுங்க கூறியுள்ளார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு பிப்ரவரி இருபத்தி எட்டு அன்று பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நிலையில் இதுவரை அவர் தொடர்பாக எந்த தகவலும் போலீசாருக்கு கிடைக்காத நிலை காணப்படுகின்றது. இதற்கிடையில் போலீஸ் மா அதிபர் கைது செய்வதை பாதுகாப்பு தரப்பின் முக்கிய பதவி நிலையில் உள்ளவர்களும் தற்போதைய அரசாங்கமும் வேண்டுமென்றே தவிர்த்து வருவதாக சமூக ஊடகங்களில் குற்றச்சாட்டுகள் வலுத்துள்ளன. எனினும் அவரது கை மூலம் தேசபந்து தென்னக்கோனுடன் தொடர்புடைய கடுமையான குற்றங்கள் நீதிமன்றத்தின் முன் வெளிவரலாம் என்று வெகுஜன ஊடகவியலாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதன் விளைவாக தேசபந்து தென்னக்கோன் அரசியல் பாதுகாப்பின் கீழ் மறைக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் மூலம் பல குற்றங்களுக்கு வழிவகுத்த அரசியல் அதிகாரம் பாதுகாக்கப்படுவதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வாக்களிப்பதற்கு ஒரு கோடியே எழுபத்தி இரண்டு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து முன்னூற்றி முப்பது பேர் தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நடைபெறவுள்ள முன்னூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் தொடர்பில் நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் நாலாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு வட்டாரங்களுக்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான இந்த தேர்தல் நடாத்தப்பட உள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் தொடர்பில் இன்றைய தினம் கலந்துரையாடப்பட்டதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் மாவட்ட தேர்தல் ஆணையாளர்கள், துணை மற்றும் உதவி தேர்தல் ஆணையாளர்கள் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய திருமண சட்டம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் aruchsuna ராம்நாதன் கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மகளிர் மற்றும் சிறுவர் அலுவலர்கள் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு விமர்சித்துள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், முஸ்லிம் விவாகரத்து சட்டத்தில் பன்னிரண்டு வயது திருமணம் குறித்தும் விவாகரத்தின் போது ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம் என்று பாகுபாடு காணப்படுகின்றது. இந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும். ஜம்மியத்துல் உலமாவும் இந்த விடயத்தில் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அர்ச்சுனாவின் உரையின் போது குறுக்கிட்ட பிரதி அமைச்சர் முனீர் முலஃபர் விவாக விவகாரத்து சட்டங்கள் குறித்து தெரியாமல் பேசுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு அறிவுரை வழங்கினார்.
எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்ற உறுப்புரிமையில் இருந்து விலகுவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் aruchsuna தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டு உரையாற்றியுள்ளார். மேலும் தான் பணியிலிருந்து விலகி பெண் பிரதிநிதி ஒருவருக்கு அந்த வாய்ப்பை வழங்க உள்ளதாகவும் aruchsuna இதன்போது குறிப்பிட்டார். அத்துடன் தற்போது பெண்களின் சுதந்திரம் கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாகவும் நண்பகல் பனிரெண்டு மணியளவிலும் கூட பெண்கள் வெளியில் சுதந்திரமாக நடமாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் aruchsuna சபையில் சுட்டிக்காட்டினார். வரி விடயத்தில் இந்தியாவிற்கு பெரும் சவாலாக மாறியுள்ள அமெரிக்காவின் முடிவுகள் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். எனினும் தற்போது அமெரிக்காவுக்கு சவால் விடும் ஒரு நகர்வை ரஷ்யா மூலமாக இந்தியா பெற்றுள்ளமை சர்வதேச பரப்பில் பேசுபொருளாகியுள்ளது. ரஷ்யாவின் ஆயுத ஏற்றுமதி நிறுவனமான ரொசோபோரோன் எக்ஸ்போர்ட்டின் இயக்குநர் ஜெனரல் அலெக்சாண்டர் மிகேவ் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த போது இந்தியாவுக்கான ஆயுத மற்றும் ஏற்றுமதி தொடர்பில் சில கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அப்போது இந்தியாவுக்கு எஸ் யூ ஐம்பத்தி ஏழு இ எனும் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வழங்க ரஷ்யா தயார் எனவும் அது மட்டுமில்லாது அதை இந்தியாவிலேயே தயாரிக்கவும் தயாரிப்புகளை ஒழுங்கமைக்கவும் ரஷ்யா முன்வந்திருக்கின்றது என்றும் கூறினார். ரஷ்யாவின் எஸ் யூ முப்பது எம் கே ஐ ரக விமானத்தை இந்தியா தற்போது உற்பத்தி செய்து வருகிறது. அது மட்டுமல்லாது எம் ஏ சி ஏ விமான உற்பத்திகளுக்கும் ரஷ்யா உதவுவதாக தெரிவிக்கின்றது. இந்நிலையில் இந்த வாய்ப்பு அமெரிக்காவுக்கு பெரும் சவாலாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய அணியின் நட்சத்திர துடுப்பாட்ட வீரர் விராட் கோலி பயிற்சியின் போது உபாதைக்கு உள்ளாகியுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சாம்பியன்ஸ் கிண்ண தொடரில் சிறப்பான சராசரியை விராட் கோலி கொண்டுள்ள நிலையில் குறித்த உபாதையானது ரசிகர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. சாம்பியன்ஸ் கிண்ண இறுதிப் போட்டி நாளை துபாயில் இந்திய அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையில் இடம்பெறவுள்ளது. இந்நிலையில் இன்று துபாயில் இடம்பெற்ற பயிற்சியின் போது விராட் கோலியின் முழங்கால் பகுதியில் பந்துபட்டு உபாதைக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து பயிற்சியை உடனடியாக இடைநிறுத்தி அங்கிருந்து அவர் வெளியேறியதாக கூறப்படுகிறது. எனினும் விராட் கோலிக்கு லேசான வலியை ஏற்பட்டுள்ளதாக கண்காணிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனவே முன்னெச்சரிக்கை காரணமாக பயிற்சியை இடைநிறுத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. நாளை இறுதிப் போட்டியில் விராட் கோலி நிச்சயம் விளையாடுவார் என கண்காணிப்பாளர்கள் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.